நான் வந்து நீட்டு புடலங்காய் கறி பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணணுன்றதை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த நீட்டு புடலங்காய் வச்சு ஒரு கறி சொல்லித்தரேன். எல்லாம் ஜென்ரலாக நம்ம எல்லாருமே பண்ணுறது தான். இந்த புடலங்காய் வந்து கிடைக்க மாட்டேங்கிறது, குட்டி புடலங்காய் தான் கிடைக்கும். ஸ்னேக் புடலங்காய் இது. இதில் வந்து ருசி வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் அதிகமாக இருக்கும். அந்த குட்டி புடலங்காயில் வந்து அவ்வளோவா இருக்காது. அதனால் நான் இதை வச்சு ஒரு கறி சொல்லித்தரேன். எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். குட்டி குட்டியாக நறுக்கிட்டு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அந்த நீட்டு புடலங்காயை வச்சு கறி சொல்லித்தரேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இது மாதிரி பொடியாக இந்த மாதிரி இந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு 2 டீஸ்பூன் வந்து பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சாம்பார் பொடி தான் போடுவேன், நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பெருங்காயம், கல்லுப்பு, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுத்து புடலங்காய் போட்டுடலாம். பாசி பருப்பு, இப்போ இது மேலே வந்து காரப்பொடி, பெருங்காயம், கல் உப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி தண்ணி விட்டு காய் வேகணும் இல்லையா, அதுக்காக நம்ம தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம புடலங்காய் கறி பார்த்திங்கன்னா நல்லா வெந்தெடுத்து நான் வந்து ஒரு 1/4 கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்னேக் புடலங்காய் ரொம்ப நல்லா வந்திருக்கு கறி. இதேமாரி நீங்கள் பண்ணி பாருங்க. எப்போ நம்ம பண்ணுறது தான். நீட்டு புடலங்காயினால உங்களுக்கு நான் ஷூட் எடுத்திருக்கேன். நான் போட்ட இந்த புடலங்காய் கறி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. Thank you, bye, take care.